இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நல்லா தானே இருந்தாங்க இத்தனை வருஷம், இத்தனை நாளா? இப்ப என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிக்கிச்சா? எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்? ஆஹா, இதெல்லாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனம். இத்தனை நாள் நல்லாத்தானே பண்ணிட்டு இருந்தானுங்க, பைத்தியம் கீத்து பிடிச்சிக்கிச்சா? ஆ? ஒண்ணுமே இல்லப்பா, சாக்கடை வலிக்கிறான், பொது கழிவுக்குள்ள உள்ளே நுழைய முடியாது. ஆனா அவனுக்கு என்ன தெரியுமா சார், அவன் குழந்தைய டாக்டர் ஆகணுமா, பெரிய டாக்டர் ஆகணுமா. கக்கூஸ் கழுவி மல்ல கள்ளி பிய அள்ளி அவனுடைய குழந்தை டாக்டர் படிக்க சேர்த்து வைக்கிறான். நூறு நூறா நூறு நூறா நூறு நூறா சேர்த்து வச்சு முன்னேற நினைக்கிறான். அவனை எவனா வெட்டி கொன்னா கேட்பானா எவனா? டேய் ஏன்டா ஏழை வீட்டுல கையை வச்சா, எதுக்குடா வெட்டன, எதுக்குடா கொன்ன அப்படின்னு சொல்லி கையை வாங்குவானா? அழுங்காப்புல வந்து ராஜ மரியாதை கூட்டிட்டு போய் மூணு கால சோறு வாங்கி கொடுக்குறான். அதான் நடந்துட்டு இருக்கு. ஆ, ஏழை பிள்ளை கற்பழிச்சிங்கன்னா எவனா கொல்லுவானா? எவனும் கொல்ல மாட்டான். நீதிக்காக நம்மளாம் வட்டி சும்மா ஜாலியாக பேசிட்டு போயிட்டு இருப்போம், அவ்வளவுதானே. என் பிள்ளைக்கு நல்ல பெரிய இடத்துல நூறு பவுன் ஐம்பது பவுன் கல்யாணம் பண்ணணும்னு சின்ன ஏழைக்கு ஆசை. அவன் சேர்த்து வைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சேர்த்து வைக்கிறான். அவனை போய் வெட்டி கொன்னா யாராவது கேட்பாங்களா? அவன் குடும்பம் நடுத்தருக்கு வந்தானா யாராவது கதறுவாங்களா? நீதி கேட்பாங்களா? இல்ல போலீஸ்காரன் சுட்டு தள்ளிடுவானா? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவனுக்கு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அழுங்காப்புல கூட்டிட்டு போய் சோ மூணு வேளை சோறு வாங்கி கொடுத்து பாதுகாப்புக்கு தான் இருக்கிறான். அவனை போய் போலீஸ்காரன் போய் வெட்டினா அவன் உசுறு எவ்வளவு கஷ்டம். அவன் உசுறுலாம் தூரத்துல உசுந்தது இல்லையா? போலீஸ்காரன் உசுறுலாம் ரொம்ப உசந்ததுங்க. ஏழையினுடைய உசுறு வந்து அவன் மசுருக்கு சமம். அவனை நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம். அதுக்கு அவனை கொல்ற ஏழையில அடிக்கிறவனுக்கு கொல்றவனுக்குலாம் பாதுகாப்பு கொடுப்பான். போலீஸ்காரனை போய் சுட்டா வெட்டுனா விடலாமா? ஐயோ, நினைச்சு பார்க்கறது கஷ்டமா இருக்குங்க. எங்க போய் முடியும்னு தெரியல. எல்லாம் பெரிய ரவுடிகள்லாம் வந்து இந்த போலீஸ்காரனை மதிக்கணும். அவன் இல்லைன்னா நீங்க பொதுமக்கள் மத்தியில் சித்திக்கணும் எவ்வளவு சித்திரவாதம். அவன்லாம் தெய்வம் உங்களுக்கு. என்ன பண்றது?